Thank you, thank you. என்னமோ தெரியலப்பா, செமையா குளிர மாதிரியே ஃபீல் ஆகுது வேற. காத்தா அடிச்சு தள்ளுது. எதையோ அடிச்சு தள்ளுப்பா. ஏ பாப்பா, சத்தம் போடாத ஒரு நிமிஷம். ஏ ஏ மணி, அது பாரு முக்கமுனே. ஏய், இவன் ஏன்டா இப்படி பண்றான்னு தெரியல, லூசு மாதிரி. லூ. ஹாய், ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம். இங்க யாருமே காணோம் லைவுக்குள்ள. ஹலோ, இருக்கீங்களா யாருனாச்சும்?
இங்க பாருங்க, நான் தான் வெளியே வந்து உட்கார்ந்துருக்கேன். வந்துட்டு என்னைய வந்து பாதுகாப்பு பண்ணுது. ஷப்ப ரொம்ப பாதுகாப்பு பண்ணுது. ஹாய், வாங்க நண்பர்களே, வாங்க வாங்க. நம்ம ஆல் இன் ஒன் family க்கு சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க நண்பர்களே, ப்ளீஸ். என்னடா நாயை காமிச்சிட்டு இருக்கேன்னு பார்க்காதீங்க. இது வந்து நான் வெளியே உட்காந்து live போட்டுட்டு இருக்கேன். தெரியுதுங்களா? இருட்டா இருக்கனால இது எனக்கு காவலுக்கு உட்காந்துருக்குது இங்க. பா, live தெரியுதா? நன்றாக தெரியுதா? தெரிகிறதா? தெரிஞ்சா கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கப்பா தெரியுதுன்னு. நீங்க எந்த ஊரு? ஆத்தூர் நண்பர்களே, ஆத்தூர் அண்ணா நகர், சேலம் மாவட்டம் ஆத்தூர் அண்ணா நகர். ஆத்தூர் எந்த இடம்? அண்ணா நகர். எனக்கு 2 குழந்தைங்க. கொஞ்சம் தமிழ்ல மெசேஜ் பண்ணுங்கப்பா ப்ளீஸ். கொஞ்சம் தமிழ்ல மெசேஜ் பண்ணுங்க நண்பர்களே. குளிருது வேற. நம்ம ஆல் இன் ஒன் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கப்பா.
இல்லப்பா, அந்த live இல்ல. ஒன்லி இந்த live மட்டும்தான். சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. ஆல் இன் ஒன் family க்கு சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க நண்பர்களே. ப்ளீஸ் கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுங்க. நம்ம யூடியூப் சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. ஏப்பா. என்ன இருக்கு இது மேல? என்ன இருக்கு? நான் என்ன ஏறி போட்டு உட்காந்துருக்கேன், எனக்கே ஒண்ணும் தெரியல. பாரு, மத்து குச்சி இங்க கிடக்குது. மத்து குச்சி காணோம், மத்து குச்சி காணோம்னு நான் தேடிட்டு இருக்கேன். மத்து குச்சி இங்க கிடக்கு. நீங்க சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன், சாப்பிட்டேன். என்னத்த வைக்கிறதுன்னே தெரியலப்பா. கொஞ்சம் கூட செல்லு இது கொஞ்ச நேரம் தான் நல்லா இருக்கும்ல. ஹலோ, வாங்க நண்பர்களே. நம்ம ஆல் இன் ஒன் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க நண்பர்களே. என்னடா கீழே போயிட்டு இருக்கு? ஒரு செல்லு ஒரு இடத்துல ஒழுங்கா வைக்கலாம்னா முடியலையே. ஓ, இப்படி வச்சுட்டாங்க. ஆத்தூர் வந்தால் உங்களை பார்க்கலாமா? ஆத்தூர் வந்தாலாம் பார்க்க முடியாது நண்பர்களே. அண்ணா நகர் வந்தாதான் பார்க்க முடியும்.
எங்கேயோ வச்சுட்டனே. என்னோட ஸ்டாண்ட் இதுதான். இதுதான் வச்சு இன்னைக்கு லைவ் போட போறோம். ஹாய். ஹாய், ஹலோ, வணக்கம். நம்ம ஆல் இன் ஒன் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க நண்பர்களே. அப்பா, குளிருது வேற. ஹலோ, வணக்கம், வாங்க வாங்க. அப்பா, எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஆல் இன் ஒன் family க்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க நண்பர்களே. ஆமாப்பா, பனி பெய்யுதுல்ல, அப்புறம் ஓவர் குளிர் அடிக்க தானே செய்யும். நம்ம யூடியூப் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சாப்பிட்டியா? என்ன பண்ற? என்ன சாப்பாடு? காலையில தக்காளி சாப்பாடுங்க. அப்புறம் நேத்து நைட்டு வடைப்பருப்பு ஊற வச்சு ஆட்டி, நேத்து நான் ஒரு 2 அடச வடை சுட்டுட்டு, காலையில ஒரு அடை சுட்டுட்டு மீதி ஃப்ரிட்ஜில் போட்டு வச்சிருந்தேன். அது திரும்பவும் வந்து சாயந்தரம் வடை சுட்டு டீ வச்சு சாப்பிட்டாச்சு. இன்னைக்கு அதான் சாப்பாடே. சப்போர்ட் பண்ணுங்கப்பா. ஆல் இன் ஒன் family க்கு சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க நண்பர்களே.
என்ன இந்த மோலானா பே பண்ண மாட்டேங்குது. என்னப்பா? ஹே சு வெளியே போ. எனக்கு வேற தூக்க தூக்கமா வருது. அது ஏன்னு தெரியல, லைவ் போட ஆரம்பிச்சவே எனக்கு தூக்க தூக்கமா வர ஆரம்பிச்சிருது. ஹலோ நண்பர்களே, நம்ம ஏ சு போ அந்த பக்கம் படி. நாய் போறோம் பா. நம்ம ஹாலின் ஒன் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க நண்பர்களே. யாராச்சும் இருக்கீங்களா இல்லையா கொஞ்சம் சொல்லுங்கப்பா. யாருமே காணோம், ஜீரோல அடிச்சு காமிக்குது. பெயர் என்ன? என் பெயர் ரஞ்சிதா. ஓ, என்னப்பா சொல்றது, போப்பா கப்பல் கவுந்து விட்டது. கொஞ்சம் தமிழ்லயே மெசேஜ் பண்ணுங்களா. கொஞ்சம் தமிழ்ல மெசேஜ் பண்ணுங்க நண்பர்களே ப்ளீஸ். நோ நம்பர்ப்பா, தப்பா எடுத்துக்காதீங்க. Number no.
சேலம் ஆத்தூர்.
ஏய், நான் கதவு திறந்தா
யா
ட்ரெஸ்.
அட ஏன்டா நீ குளூருதுடா வேற, ஏன்டா இம்சப்படுத்துறீங்க? ஏய்
அப்படியே ட்ரெஸ்ஸிங் போட்டு.
நீ திருந்த மாட்டடா. 10 10:15க்கு நீ என்ன வேலை பாக்குற?
அம்மா, நான் தோட்ட ட்ரெஸ் அழுக்கு போகுமான்னு தெரியல. ஆமா. ஆ ஆ
எதுக்கு கத்துது இந்த நாய்?
நீங்க முன்னாடி தானே நீங்க.
ஹாய் ஹலோ நண்பர்களே, வெளியே களத்துல வந்திருக்கோம். உங்களுக்கு வெளிச்சம் தெரியுதா? லைவ் நன்றாக தெரிகிறதா? தெரிஞ்சா கொஞ்சம் மெசேஜ் சொல்லுங்க. ஏய் என்ன என் மகன்பா, என் மகன் வந்தான்
நாளைக்கு மீன் வேற வாங்குறோம்.
பாருங்க. இதுதான் என் பையன். கதவை தொறமான்ட்டு வெளியே வந்தான்.
அம்மா, ட்ரெஸ். ஐயோ, ட்ரெஸ் கழட்டிட்டு இருக்கேன்.
பைத்தியம் போ.
ஆ, நான் சும்மா ட்ரெஸ் அலசி மட்டும் போடுறேன். எங்கம்மா தண்ணிய?
நண்பர்களே, நம்ம ஹால் இன் ஒன் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. என்னாச்சு யாருமே வர மாட்டேங்கிறீங்க? எனக்கு பிபி வேற ஏறுது, டென்ஷன் வேற ஆகுது இன்னைக்கும் பத்தி. இப்போ காது வேற என்னமோ பூந்து பிச்சு வேற காதுக்குள்ள.
அப்பா, என்னமோ வேற மேல வேற உழுந்து ஓடுது. நம்ம ஆல் இன் ஒன் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க நண்பர்களே. அப்படியே புதுசா வரவங்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிடுங்க. ஓகே, ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க நண்பர்களே. சரி, நம்ம லைவ் இதோட முடிச்சுக்கலான் இருக்கேன். நான் வேற இன்னைக்கு வேற வேலைக்கு போயிட்டு வந்தேன், என்னால உடம்பு ஒண்ணும் முடியல. சரி நண்பர்களே, நானும் போய் உறங்குறேன், நீங்களும் உறங்கு தூங்குங்க. நம்ம லைவ் வந்து எப்பெல்லாம் நம்ம லைவ் போடுறோனோ அப்பெல்லாம் வந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே, எல்லாருக்கும் டாட்டா. நம்ம யூடியூப் சேனல் வந்து சப்போர்ட் பண்ணுங்க. பாய்.